ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிற தமிழில் இயல் மூன்று பேசும் ஓவியங்கள் உரைநடையோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பாருங்கள், குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மண் துகள். அடுத்து அடுத்த பேஜ் எடுத்துக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இஎன்ஆல கடைசியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேலி சித்திரம். அடுத்து மூணாவது ஒன் வேர்டு, கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், கோட்டு ப்ளஸ் ஓவியம். அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செப்பு ப்ளஸ் ஏடு. அடுத்து அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு, எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆப்ஷன் ஆவணால் ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுத்தாணி. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் ஒன் வேர்டு, கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் டேஸ். ஆன்சர் வந்து பாரதியார். ரெண்டாவது ஒன் வேர்டு, கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது டேஸ். ஆன்சர் எழுதிக்கோங்க, துணி ஓவியம். அடுத்து மூணாவது ஒன் வேர்டு, மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். ஆன்சர் வந்து செப்பேடுகளில். அடுத்து குருவினா முதல் கேள்வி, ஓவியங்களின் வகைகள் யாவை? இதற்கான ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க இதே பேஜ்லேயே. குகை ஓவியம், சுவர் ஓவியம், துணி ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம், செப்பேட்டு ஓவியம், தந்த ஓவியம், கண்ணாடி ஓவியம், தாள் ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம். இதை பார்த்து அப்படியே ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின், குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலில் குகை ஓவியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டாவது வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. பழங்கால மனிதர்கள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த பேராலேயே கீழேருந்து பாருங்கள், அஞ்சாவது வரி வரைந்தனர்னு முடியுது, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது கேள்வி, தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறில் தாள் ஓவியம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் மூணாவது வரி பாருங்கள், கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி வரைகின்றனர். அந்த எங்களைங்கிறத அடிச்சிருங்க. அடிச்சுட்டு வரைகின்றன வரைக்கும் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வரி தான் குருவினா மூணாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா நான்காவது கேள்வி, சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலு எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் ஐம்பத்தி நாலில் சுவர் ஓவியம்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் மூணாவது வரியிலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. அரண்மனை மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் எங்களை காண முடியும்னு இருக்குது. அந்த எங்களைங்கிறத அடிச்சுட்டு காண முடியும் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் குருவின நாலாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவின ஐந்தாவது கேள்வி, செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஐந்தில் செப்பேட்டு ஓவியம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் கடைசி பாருங்க, கீழேருந்து நாலாவது வரி, பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவையாக எங்களை காணலாம்னு இருக்குது. அந்த எங்களைங்கிறத அடிச்சுட்டு காணலாம் வரைக்கும் மட்டும் குறிச்சிக்கோங்க. அதான் குருவினா ஐந்தாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா. முதல் கேள்வி பாருங்கள், கேலி சித்திரம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்குது. ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி ஆறில் கருத்துப்பட ஓவியம்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஃபஸ்ட்டு வரையிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு அந்த நாங்கள்னு இருக்கா, நாங்கள் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு பயன்படுத்துகிறோம்னு இருக்கா, பயன்படுகிறது அப்படின்னு மாற்றிக்கோங்க. பயன்படுகிறது அப்படின்னு மாற்றிட்டு அப்புறம் அப்படியே எழுதுங்க. இந்தியா இதழில் பாரதியார் தான் எங்களைன்னு இருக்க, அதை அடிச்சிருங்க. முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தினார். இப்போது பெரும்பாலான இதழ்களில் நீங்கள் பெரும்பாலான இதழ்களில்